நான் சுத்தி வளைச்சு பேச விரும்பல, நேரா வரேன். இதை கூட அவங்க அம்மாட்ட தாங்க கேட்டு செய்யறான். எனக்கு கஷ்டமா இருக்கு.
என்ன இருக்கும்
எனக்கு என்னடா தெரியும், கேளுடா.
காலையில டிஃபனே அப்படிதான் ஆரம்பிக்கும். ஸோ அந்த சின்ன சின்ன விஷயம் கூட அவங்க அம்மா கேட்டு தான் எல்லாமே பண்ணுவாங்க.
அதுங்க சூதுவா தெரியாம வளர்ந்துட்டு என்ன பண்ண சொல்றீங்க?
அப்படின்னா அந்த அர்த்தம் நம்மளுக்கு புரியாது. ஏ அதான் அவங்க சொல்றாங்களே, அடுத்த முறை ரொம்ப ஷேவ் பண்ணிட்டு வந்துரு.
அப்படியா அர்த்தம்?
அப்படித்தான் நான் பாடினேன்.
உடனே அவங்க சொல்லுவாங்க, ஏ அடுத்த முறை வரும்போது ஃபார்மல்ல வாயேன்.
காலையில டிஃபன் மட்டும் இல்ல, நீங்க ட்ராக்ஸ் போடுறதா இல்லையாங்கிறது ட்ராக் சூட் அவர் தானே போடுறாரு, அதுவுமா அவங்க அம்மா சொல்லி அவர் போட்டுக்கணும்.
வரும்போது கொஞ்சம் ஃபார்மலா வரல.
எப்போதுமே சாரி கட்டிட்டு தான் வரணும் அப்படின்னு உங்க மாமியார் சொன்னா அதை நீங்க எப்படி பாப்பீங்க?
ஒத்துக்க மாட்டேன்.
உனக்கு வந்தா ரத்தம், எனக்கு வந்தா தக்காளி சட்னா. பொய்யால முட்டிக்கிட்டு மோதிக்கிட்டு ரத்த கறி அடிக்கிறேன். உனக்கு
சொல்லிட்டேன் சார், அம்மாட்ட சொல்லிட்டேன், அதெல்லாம் நீங்க தலையிடாதீங்கன்ட்டு. அவங்க கேக்குறாங்கல்ல.
இதை கூட என்னுடைய மனைவி அவங்க அம்மாவை கேட்டு தான் செய்யறாப்ல.
தூங்கணும்னா கூட மதியானம் இத்தனை மணிக்கு தான் தூங்கணும், இத்தனை மணிக்கு தான் எந்திரிக்கணும்.
ஆனா இது புதுசா இருக்குண்ணே, புதுசா இருக்கு, புதுசா இருக்கு.
புதுசா இருக்கு,
நீங்களாம் அங்க போனா தான் பிரச்சனை. தம்பிக்கு அவர் தூங்குறதே அங்க கேட்டுதான் செய்யணுமா?
தவறுங்க, நான் என்ன அர்த்தம்? பேசிட்டே இருக்கிறீங்க.
அவங்களுக்கு தூக்கம் வரல, வயசானவங்க முழிச்சிருக்காங்க. உங்களுக்கு ஏதாவது வேலை பார்த்து வந்தீங்க, களைப்பா இருக்கு, தூக்கம் வந்துருச்சுன்னா என்ன பண்ணுவீங்க?
தூங்கக்கூடாது. அதெல்லாம்
தூங்காதடா, தூங்காதடா செல்லம், தூங்காத தூங்காத.
மத்தியானம் தூங்கிட்டாங்கன்னா நைட்டு பாப்பா தூங்க லேட் ஆகும் சார்.
சரி.
அதனால
ஏன்டா தயங்குற? தைரியமா சொல்றா. சொல்லு, நீ தான் தைரியமான ஆளு, சொல்லு.
நைட்டு தூங்கி அவங்க பாத்துப்பாங்க. நான் என்னமோ சொல்றேனோ.
ஆமா, ஏன்னா அம்மாட்ட முடிஞ்சா கேக்குறீங்களா என்ன சொல்லணும்? அம்மாக்கு ஒரு கோபிநாத் கேக்குறாப்ல, என்ன சொல்லணும் அப்படின்னு வேணா கேக்குறீங்களா?
இந்த மாதிரி தான் சார் நடக்கும். இந்த மாதிரி
நக்கல்யா அவனுக்கு.
பொண்ணுகிட்ட கேட்பேன், ஏன் மருமை அதுக்குள்ள படுத்துட்டாப்ல, இது உடம்பு சரியில்லையா என்னன்னு கேட்பேன்.
ஐயோ பாவம், அவரே கன்ஃபியூஸ் ஆயிட்டார்.
இப்ப எனக்கே புரியல, நான் எங்க அம்மாக்கு போன் பண்ணி கேட்கணுமோ?
உன்னை பார்த்தா பாவமா இருக்கியா? அப்படியா சார்? இந்த 10 ரூபா வச்சுக்கோ, பன் வாங்கி சார்.
கல்யாணத்துக்கு முன்னாடி என் மிஸ்ஸஸை நல்லா பாத்துக்கிட்டாங்க அவங்க. கல்யாணத்துக்கு அப்புறம் என் பேரனை பாத்துக்கிறாங்க.
மூதேவி, டென்ஷன்ல வளராத, கரெக்டா சொல்லு.
உங்க பேரனா?
சரி சாரி, அவங்க பேரன்
போயிருக்கான் பாருங்க, பாவம்.
அரசியல்ல இதெல்லாம் சாதாரணமாப்பா.
என்னோட பையனை பாத்துக்கிறாங்க, இப்போ என்னையும் பாத்துக்கிறாங்க.
தம்பி, உன் கதையெல்லாம் என்ன போகுதுன்னே தெரியல. இடையில இடையில உங்களை கூப்பிடுவோம். ஏன்னா ஒவ்வொரு கேள்வியும் இந்த பிள்ளைய கேட்கறப்ப அது பதில் அம்மா தான் கேட்டு சொல்லணும்.
இதெல்லாம் ஓவர் நக்கலு.
உங்க மாமியார் பாப்பாவை பாத்துக்கிறாங்க, இப்ப பச்சை புடவை கட்ட சொல்றாங்க.
அப்ப முடியாது சார்.
முடியாதுல. அப்புறம் அவர் மட்டும் ஏன் மாத்தணும்?
என்னடா இழிச்சவாய பாருங்க.
அவங்க ஒரு உரிமையில சொல்றாங்க.
மாமியார் அதை தானே சொல்றாங்க. உங்க மாமியார் அவங்க ஒரு உரிமையில சொல்றாங்க, அது தப்புனா இப்ப இது மட்டும் எப்படி சரி?
என்ன பங்கு மாட்டிக்கிட்ட பங்கு?
அது தப்பு இல்ல சார், அவங்க பாசமா சொல்றாங்க சார்.
டேய் டேய், நான் விளைவிக்கிறேன்டா. எனக்கு வைக்க போறது அவர் தான். அவர் என்ன சமைக்கணுங்கிறத உங்க அம்மா சொல்லி அதை நீங்க விட்ட சொல்லி அதை அவர் சமைச்சு உங்களுக்கு கொடுக்கணும்.
ஆமா சார்.
என்னம்மா நீங்க இப்படி பண்றீங்களாம்மா?
டெலிவரி ஆக போற ஸ்டேஜ், ரொம்ப பெயினா, நான் உள்ள இருக்கேன். சரி ஹஸ்பண்ட் உள்ள வரலாம் வாங்கன்னு கூப்பிட்டாங்க. பார்த்தா இவர் பிரியாணி சாப்பிட போயிருக்காரு.
அப்போ
சாப்பிட அனுப்புனது யாரு?
எங்க மாமியார் தான். சாப்பிட்டு வாப்பான்னாங்க.
சாப்பிட அனுப்புனதே உங்க அம்மா தானம்மா.
ஆனா சாப்பிட்டு இருக்க கூடாது.
ரோசா, பிள்ளைய ரொம்ப அற்புதமா வளர்த்திருக்கம்மா, நீ ரொம்ப அழகா வளர்த்திருக்க.
காலையில எந்திரிச்சோன்னே எந்திரிச்சிட்டேன், இதோ இப்பதான் பிரேக்ஃபாஸ்ட் பண்ணலான்னு இருக்கேன்.
நெக்ஸ்ட்.
இதோ அவர் எந்திரிச்சிட்டாரு.
நெக்ஸ்ட்.
பால் பாக்கெட் போட்டாங்க.
நெக்ஸ்ட்.
இனிமே தான் சமைக்கலான் இருக்கேன். என்ன சமைக்கிறதுன்னு தெரியல.
போதும் போதும் போதும், லிஸ்ட் பெருசா போய்கிட்டு இருக்கு.
முனையில இருக்கு சார் காய்கறி கடை, ஏன் வாங்க கூடாதுன்னு கேட்டா எங்க வீட்டுக்கு வர காய்கறிக்காரங்க ஃப்ரெஷ்ஷா காய் கொடுப்பாங்க.
நீ உருட்டுமா, உன் நல்ல மனசுக்கு நீ தான் ஜெயிப்ப.
ரியாலிட்டியில அந்த உதவி இல்லாமலே நீங்க ரெண்டு பேருமே இந்த குடும்பத்தை மேனேஜ் பண்ணிக்க முடியுமா?
பண்ணலாம் சார்.
சார் பண்ண முடியாது சார்.
அப்படி சொல்லி தங்கம்.
என்னடா எங்க
வீட்டோட மருமக வரலைன்னா நல்லா இருக்காது, ஒய்ஃபையும் கூட்டிட்டு வான்னு அவரை இன்ஸ்ட்ரக்ட் பண்றாங்க. அப்ப அதை நீங்க எப்படி பாப்பீங்க?
அவங்க எப்படி சார் நம்ம என்ன டெசிஷன் எடுக்கணும்ன்றது டிசைட் பண்ணுவாங்க.
என்னம்மா?
அவங்க
மேகலை, மணிமேகலை, என்னடா வெக்கமா?
நம்ம குடும்ப விவகாரத்துல அவங்க தலையிடக்கூடாது. இப்ப இந்த குடும்ப விவகாரத்துல உங்க அம்மா தலையிடுறது எப்படி? அப்ப சரி,
அது அம்மா பாசமா கூப்பிடுறாங்க சார்.
சார் எங்களுக்கெல்லாம் பாசமே இல்ல சார்.
ரொம்ப கலைப்படே செய்யறாங்கடா. டேய் டேய்.
ஐயோ, எங்க இந்தியா புடிச்சிங்க இந்த இழவுக்கு தான் ஏன் லவ் மேட்ருக்கெல்லாம் நான் வர்றதே இல்லை.
ரெண்டு பேரும் ஒர்க்கிங்ல இருக்கீங்க, அவங்க அம்மா இன்ஸ்ட்ரக்ட் பண்ணிட்டே இருக்காங்க. அது தப்பா சரியா?
தப்பு தான் சார்.
தப்பு தான்.
இது என்ன பிரமாதம், இது விட பெசலைட் ஒண்ணு இருக்கு.
இப்போ உங்க அம்மா இதே இன்ஸ்ட்ரக்ஷன்ஸ் கொடுக்குறாங்க, அது தப்பா சரியா?
சரிதான் சார்.
ஏய், என்னைய வச்சு ஒன்னும் காமெடி கிமெடி பண்ணலையே.
சரிதான் சார்.
ஏய், இப்போ நான் சரியா பேசுறேனா தப்பா பேசுறேனா? நான் கரெக்டா தானப்பா பேசுறேன்?
ஏய், நான் சரியா பேசுறேன்? சரியா தான் இருக்கு. சரி சரி,
நான் கரெக்டா தானப்பா பேசுறேன்? கரெக்டா தானே பேசுறேன். நீ உங்க அம்மாட்ட கேட்ப வேண்டாம். உங்க மாமியார் எல்லா ஃபங்க்ஷனுக்கும் வரணும்னு உங்களை கூப்பிட்டா சரியா தப்பா?
தப்பு தான் சார்.
ஏய், நான் சரியா பேசுறேனா? ரொம்ப கரெக்ட். கரெக்ட்.
அதே உங்க அம்மா சொன்னா டேய் பிரேக்டா டேய்.
சரிதான்.
சோதிக்காதீங்கடா நீ, சோதிக்காதீங்க.
அவங்க வீட்ல என்ன கலர் ஸ்கிரீன் போட்டிருக்கீங்க?
Pink and purple.
யாரு சொன்னா இத?
எங்க அம்மா தான்.
அவங்க
ஒவ்வொருத்தர் இருக்க வேகத்தை பார்த்தோம்னா அவன் அருமை வறுமைக்கு ஆபத்து வந்துரும் போல் இருக்கடா.
உங்க வீட்ல எத்தனை இன்ச்சு டிவி வாங்கிருக்கீங்க?
43.
யாரு சொன்னா?
அவங்க தான், அவங்க அம்மா தான்.
ரொம்ப கவனமா டீல் பண்ணி ஆட்டத்தை கலைச்சிடுறாசா.
என்ன colour sofa?
Red colour sir.
அது யாரு டிசைட் பண்ணா?
ஆமா.
இவர்தான், இவருக்கு இதான் வேலை.
உங்க அம்மா டேஸ்ட்ல தானே இருக்கு. ஆனா அங்க வாழ்றது யாரு?
நாங்க ரெண்டு.
நீங்க ரெண்டு பேரும் தானே. அப்ப அது உங்க டேஸ்ட்ல தானே இருக்கணும்.
அப்போஸ் அப்போஸ்ங்க, அப்போஸ்னா ஆமான்னு அர்த்தம்.
குளுக்கோஸா?
பிங்க் கலர்ல ஸ்கிரீன் போடணும், சிகப்பு கலர் சோஃபா போடணும். அவங்க அம்மா சொன்னா நீங்க ஒத்துப்பீங்களா?
இவங்க பண்றதெல்லாம் என்ன சார் அக்கிரமமா இருக்கு சார். இவங்களாம் பண்றது ரொம்ப தப்பு சார்.
பேரும் தீபாவளிக்கு இது வாங்குறதுன்னு முடிவு பண்ணிட்டீங்க. இவரு அவங்க அம்மாக்கு ஃபோன் பண்றாரு.
அவங்க சொல்றாங்க அந்த புடவை வேணாம், இந்த புடவை எடுத்து கொடுன்னு சொல்றாங்க. இது ஓகேயா?
தேவையில்லாத ஐடியாலாம் கொடுத்துட்டு நம்மளை இறக்கி விட்டு படிக்க பாக்குறானே. இவங்கிட்ட போய் நான் என்னத்த பேசுவேன்?
இல்ல sir.
Yeah, thank you. I am retiring.
ஐயாட்ட கொடுத்து சுடல வேலை வெட்டியே போயிட்டான் அப்படின்னு சொல்லிட்டார்.
ஒரு சின்ன பிரச்சனைக்கு போய் ஏன் சார்?
என்னால முடியல. ஏமா ஒரு ஷோ ஆங்கரையே வெளியில தள்ள.
அம்மா எப்படின்னா அவரை பத்தி மட்டும்தான் யோசிப்பாங்க. எங்க அம்மா எப்படின்னா அவரை பத்தியும் யோசிப்பாங்க, என்ன பத்தியும் யோசிப்பாங்க.
உருட்டு உருட்டு நீ உருட்டு.
மறக்காம சர்ப்ரைஸ் பண்ணுங்க.